வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிநேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு கிறிஸ்துவின் சிந்தை என்ற தொடரில் கிறிஸ்துவின் சிந்தை சிந்தனை கூர்மை கொண்டது என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். சிந்தனை கூர்மை கொண்ட கிறிஸ்துவின் சிந்தை என்று நாம் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இது ஆங்கிலத்தில் கான்சன்ட்ரேட்டட் மைண்ட், ஃபோக்கஸ்டு மைண்ட் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிந்தை மிகவும் கவனத்தோடு இருக்கக்கூடிய சிந்தை. சிந்தனை சிதறல் அவருக்கு இருக்காது, டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டார். ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக சிந்தனை கூர்மை கொண்டவராக அவர் இருப்பார். அதனால் நீங்கள் நல்லா கவனமாக சிந்தனை கூர்மையோடு இந்த எபிசோட் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். இதை எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை போன்று நம்முடைய சிந்தை இருப்பது அல்ல. எப்படி அப்படின்னா, நமக்கு சிந்தனை கூர்மை மிகவும் குறைவு, நாம் ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவோம். அப்படின்னா கவனச்சிதறல், சிந்தனை சிதறல் நமக்கு இருக்கும். உதாரணம் நான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன். ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னா, ஜெபம் பண்ணும்போது சிந்தனை கூர்மையோடு இன்னின்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று கவனத்தோடு சிந்திக்க முடிகிறதா? இல்லை டக்குன்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம், டக்குன்னு பல காரியங்கள் அப்படியே மன ஓட்டங்களாக அந்த விஷயத்தை பற்றி சிந்திப்போம், இந்த விஷயத்தை பற்றி சிந்திப்போம், சம்மந்தமே இல்லாமல் எதையோ சிந்திச்சு எதுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம், என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டுங்கிறதெல்லாம் மறந்துட்டு நம்முடைய கவனம் எல்லாம் சிதறி விடுவதை, சிந்தனை சிதறல் நமக்கு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. டிஸ்ட்ராக்ட் ஆகிறோமா இல்லையா? நிச்சயமாக ஆகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு பிரசங்கம் கேட்குறோம், சர்ச்சில் உட்காந்து பிரசங்கம் கேட்குறோம். பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்முடைய மனசு, ஒருவேளை இன்றைக்கி மதியம் என்ன சாப்பிட்லாம், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்களா, இல்லை என்ன ஃபோனில் எதுவும் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்களா யாராவது, டக்குன்னு ஃபோன் எடுத்து பார்க்குறது, எதாவது மெசேஜ் அனுப்புனாங்கன்னா பிரசங்கத்திலேருந்து கேட்குறத டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு கவனச்சிதறல் ஏற்பட்டு இங்கே உட்காந்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்போது ஒரு ப்ரேயர் நம்மளால் கான்சன்ட்ரேட்டடாக ஒரு சிந்தனை கூர்மையோடு செய்ய முடியல, கவனச்சிதறல் இருக்குது. ஒரு பிரசங்கம் நம்மளால் கான்சன்ட்ரேட்டடாக சிந்தனை கூர்மையோடு கேட்க முடியல, கவனச்சிதறல் இருப்பதை பார்க்க முடியுது. இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் யூஸ் பண்ணுறதுலே பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு பணம் அனுப்புறதுக்காக ஜிபே யூஸ் பண்ணுறவங்க அதை ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா, டக்குன்னு வாட்ஸ்அப்பை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி எதையோ பார்த்துக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு, ஆமாம் எதுக்கு இதுக்குள்ளே வந்தோம், ஓ அவங்களுக்கு பணம் அனுப்ப வந்துட்டு இதை பார்த்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு நம்ம யோசிப்போம்.
அதற்கு பிற்பாடு வாட்ஸ்அப்பில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஸ்டேட்டஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டக்குன்னு அங்கேருந்து கவனச்சிதறல் ஏற்பட்டு யூடியூப், அங்கேருந்து கவனச்சிதறல் ஏற்பட்டு இன்ஸ்டாகிராம், இப்படி ஃபோனுக்குள்ளேயே நம்ம அங்கங்கே கவனச்சிதறல் இருப்பதை பார்க்க முடியுது. அதை விட இன்னொரு விஷயம், இந்த டிவி பார்க்குறவங்ககிட்டே ஒரு பழக்கம் இருக்கும். இந்த டிவி பார்க்குறது, இந்த மொபைலில் தேவையில்லாமல் நேரத்தை செலவழிக்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணல அப்படின்னா ஊக்கப்படுத்தவில்லை. நடக்கிற நிதர்சனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு விளம்பரம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே பார்க்கக்கூடிய விஷயத்தை கூட கவனமாக பார்க்காம அவங்க டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் வேற ஒரு சேனலுக்கு போவாங்க. அங்கே போய் ஒரு 2 நிமிஷம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அங்கே ஒரு விளம்பரம் போடுவாங்க. உடனே அடுத்த சேனலுக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகி கவனச்சிதறலோடு வருவாங்க. அப்படின்னா ஒரு பொழுதுபோக்கில் கூட பார்க்குறதுல கவனச்சிதறல் நமக்கு இருக்கிறது. யதார்த்தமான உண்மைங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும். நான் இந்த பொழுதுபோக்கை என்ன பண்ணல, ஆதரிக்கலை. நம்முடைய மனது எல்லா காரியங்களிலும் கவனச்சிதறலோடு இருக்குதுங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதே பைபிளில் யாராவது கவனச்சிதறலோடு இருந்தாங்களா, டிஸ்ட்ராக்டடாக இருந்தாங்களான்னு பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அதுக்கு சில உதாரணங்களை நான் சொல்ல போகிறேன். என்ன காரியம் அவங்க டிஸ்ட்ராக்டடாக கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்துச்சுங்கிறதையும் சொல்ல போகிறேன். முதலாவது தாவீது எடுத்துக்குவோம். தாவீது ஆண்டவரின் மீது மிகவும் கவனத்தோடு இருக்கிறவர். எதனால ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்கிற ஒரு நபர், சிந்தனை கூர்மையோடு ஆண்டவரை கண்ணோக்குகிறவர். ஆண்டவர் தான் எப்பயுமே கான்சென்ட்ரேட்டடாக முன்வைத்திருப்பார். ஆனால் அவருடைய சிந்தை சிதறல் ஏற்படுகிறதை ஒரு சூழ்நிலையில் பார்க்க முடிகிறது. அவருடைய சிந்தை சிதறலுக்கு காரணமான காரியம் என்னவென்றால், அது காரியம் அல்ல, ஒரு நபர். யார் என்றால் பத்சேபாள். பத்சேபாள் என்ற நபரை பார்க்கும்போது அவருடைய கவனச்சிதறல் ஏற்படுகிறது, சிந்தனை சிதறல் ஏற்படுகிறது. டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டார், தவறு செய்து விட்டார். ஆண்டவரின் மீது கவனம் வைக்கக்கூடிய ஒரு ராஜா ஒரு நபரை, அழகான ஒரு நபரை பார்க்கும்போது என்னவாயிட்டாரு அப்படின்னா கவனச்சிதறல் ஏற்படுவதை பார்க்க முடிகிறது. நம்ம வாழ்க்கையிலும் சில நேரம் ஆண்டவரை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். சில நேரம் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு நபரோ நமக்கு கவனச்சிதறல் கொடுக்கக்கூடிய, நம் வாழ்க்கையில் திசை திருப்பக்கூடிய, ஆண்டவரின் மீதான சிந்தனையை திசை திருப்பக்கூடிய நபராக இருக்கிறாங்களா சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். இரண்டாவது யூதாஸ். இந்த யூதாஸ் காரியத்தை பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்குற அளவுக்கு சிந்தனை சிதறல் ஏற்பட்டது காரியம் என்னன்னா, 30 வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுப்பதாக ஒப்புக்கொண்டார். அந்த 30 வெள்ளிக்காசுங்கிற பணம் இயேசுவின் மீதான அந்த அன்பு எல்லாவற்றையும் ஃபோக்கஸ் பண்ணாமல், அதன் மீது கவனம் செலுத்தாமல், இயேசுவின் மீதான கவனம் செலுத்த விடாமல் அந்த 30 வெள்ளிக்காசு பெருசாக தெரிஞ்சு அதில் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா டிஸ்ட்ராக்ட் ஆகி கவனச்சிதறல் ஏற்பட்டு போகிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பர்சன், இன்னொரு பக்கம் பெண்ணி.
அப்படின்னா ஒரு பக்கம் ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, நம்முடைய கவனச்சிதறலுக்கு காரணமாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் நம்முடைய கவனச்சிதறலுக்கு காரணமாக இருக்குது. நம்முடைய ஃபோக்கஸ் யாருன்னா ஆண்டவர் தான். பணம் சில நேரம் அதை சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதை உழைச்சி ஓடி தேடிக்கிட்டே இருக்கோம், ஆண்டவரை மறந்துடுறோம். ஒரு பக்கம் நமக்கு பிடிச்ச நபர் யாராவது இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கும்போது யாரை மறந்துடுறோம் அப்படின்னா ஆண்டவரை மறந்துடுறோம். இது மட்டும் தானான்னு பார்த்தா சீஷர்களை எடுத்துக்கலாம். இந்த சீஷர்களுக்கு டிஸ்ட்ராக்டடாக கவனச்சிதறலாக இருந்த காரியம் என்னென்னா பதவி என்று சொல்லலாம். இவங்க ஆண்டவரோடு 12 சீஷர்களாக இருந்தவங்க. ஆண்டவர் ஒரு நாள் ராஜாவாயிருவார், நாமெல்லாம் என்னவாயிரலாம், மந்திரி ஆயிடலாம், கூஜாவாயிரலாம் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. வலது பக்கத்தில் யார் உட்காருவா, இடது பக்கத்தில் யார் உட்காருவா, யாருக்கு பவர் கிடைக்கும், இப்படி தான் இவங்களுடைய பேச்சா இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் ஏதாவது கருத்து சொல்ல ஆசைப்பட்டாரு அப்படின்னா அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாமல் கஷ்டப்பட்ட நபர்களாக இருந்தாங்க. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையில் அவர்களுடைய சிந்தனை கூர்மை இல்லாமல் போனதற்கான காரணம் என்னன்னா, நமக்கு என்ன பதவி அவர்கிட்ட கிடைக்கும், வலது பக்கத்தில் உட்காருமா இடது பக்கத்தில் உட்காருமாங்கிற பதவி தான் சிந்தனை சிதறலுக்கு காரணமாக இருந்தது. இப்போ பாருங்க, ஒரு பக்கம் பர்சன், ஒரு நபர் காரணமாக இருக்காங்க சிந்தனை சிதறலுக்கு. மற்றொரு பக்கம் பெண்ணி, பணம் காரணமாக இருக்கிறது. மூன்றாவது பதவி என்பதை பார்க்க முடிகிறது, பொசிஷன். இந்த மூன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவனை நோக்கி சேர விடாமல் கவனச்சிதறலாக இருப்பதற்கு காரணமாக இருக்குது. இந்த காலத்தில் ஃபோன் ஒரு கவனச்சிதறலாக இருக்குதுங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். சரி, இயேசுடைய சிந்தை கவனச்சிதறலோடு இருக்குமா, சிந்தனை கூர்மையோடு இருக்குமாங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இப்போ அதை பார்க்கறதுக்கு ஒரு வசனம் வாசிக்க போகிறேன். அதிலிருந்து இயேசுவின் சிந்தை எவ்வளோ கூர்மையான சிந்தனைங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். யோவான் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வாக்கியம். ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாய் இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையின் மேல் ஏறினார். இந்த வசனத்திலிருந்து ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக்க ஆசைப்பட்டாங்கன்னு இந்த வசனம் சொல்வதை பார்க்க முடிகிறது. அது எந்த சூழ்நிலைங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீனை வச்சு 5000 குடும்பத்துக்கு போஷித்ததை நமக்கு நன்றாக தெரியும். அந்த போஷித்த காரியத்தை, அந்த உணவை சாப்பிட்டவங்க எல்லாருமே, இவர் இங்க உணவே இல்லாத இடத்துல அத்தனை பேருக்கு உணவு கொடுக்குறாரு, பசி அமர்த்துறாரு அப்படின்னா ஊருக்குள்ள பஞ்சம் வந்தாலும் இவரால் தாராளமாக என்ன கொடுக்க முடியும், உணவு கொடுக்க முடியும். அந்த நிகழ்வு நடப்பதற்கு சற்று முன்பதாக வந்த எல்லாருடைய நோயையும் அவர் குணப்படுத்தினார். அப்படின்னா ஊருக்குள்ள டாக்டர் தேவையில்ல, இவர் எல்லாருடைய நோயும் என்ன பண்ணிடுவாரு, குணமாக்கிடுவாரு. அப்ப இவரை நம்ம என்ன பண்ணிடலாம்னா ராஜாவாக்கிட்டோம்னா நம்ம ஊருக்குள்ள நோய் நொடியும் கிடையாது, உணவு பிரச்சனையும் கிடையாது, நம்ம சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு இயேசுவை ராஜாவாக்க முயற்சி பண்றாங்க. அதைத்தான் இந்த வசனத்துல வாசிக்கும் போது நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ ஏசப்பாவுக்கு ராஜாவாக்குறோம் அப்படின்னு சொல்ற விஷயம் ப்ரொமோஷனா டீ ப்ரொமோஷனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய கண்களில் பார்த்தா அவருக்கு உயர்ந்த ப்ரொமோஷன் தான். இஸ்ரவேல் நாட்டுக்கு அவர் ராஜாவாக மாறப்போகிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் அதை கவனம் செலுத்தலை. தன்னுடைய சிந்தனை கூர்மையாக இருந்தது. எந்த விஷயத்துல கூர்மையாக இருந்துச்சுன்னா, பரலோகத்தின் தேவனை, பரலோகத்தின் பிதாவை நோக்கி சிந்தனை கூர்மையாக அவர் இருந்தார். ஒரு பதவி வருகிறது, ஒரு ப்ரொமோஷன் வருகிறது, ராஜாவாக்க விரும்புகிறாங்க அப்படிங்கிற விஷயம் ஒரு பதவியோ ஒரு பொருளோ ஒரு நபரோ இயேசு கிறிஸ்துவுக்கு சிந்தனை சிதறல் ஏற்படுத்தவில்லை. அவர் எல்லா ப்ரொமோஷன் வந்தாலும், எவ்வளவு புகழ் வந்தாலும், எவ்வளவு காரியங்கள் அவருக்கு முன்பாக சோதனையாக வந்தாலும் அவருடைய சிந்தனை சிதறவில்லை. அவர் மைண்டு, அவருடைய சிந்தை மிகவும் கவனத்தோடு இருந்தது, சிந்தனை கூர்மையோடு இருந்தது, கான்சன்ட்ரேட்டடாக இருந்தார். இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்தோம்? இந்த அழிந்து போகக்கூடிய ஆத்துமாக்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காக, உயிரை சிந்துறதுக்காக வந்திருக்கிறோம். அதுதான் நம்முடைய நோக்கம். இந்த ராஜாவாகிற வேலைக்காக நான் வரவில்லை என்பதை உணர்ந்து டக்குன்னு அந்த இடத்துல இருந்து விலகி அவர் மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாருங்கிறத தெளிவாக நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ராஜா என்கிற பதவி சோதனையாக வந்தது. ஆனால் அவருடைய கவனம் சிதறவில்லை. அவர் மிகவும் புத்தி கூர்மையோடு, சிந்தனை கூர்மையோடு, சிந்தனை சிதறல் இல்லாமல் நடந்து கொண்டதை பார்க்க முடிகிறது. இதிலிருந்து ஏசப்பாவின் சிந்தை சிந்தனை கூர்மை கொண்டது, கான்சன்ட்ரேட்டட் மைண்ட் அப்படிங்கிறதையும் focused mind, laser focused mind அப்படிங்கிறதையும் நாம தெரிந்து கொள்ளலாம். இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம்னா, நாமளும் கண்ணா பின்னான்னு நம்முடைய சிந்தனை 2 செகண்டுக்கு, 3 செகண்டுக்கு, 4 செகண்டுக்கு ஒரு பிரசங்கம் கூட கேட்க விட முடியாமல், ஒரு ப்ரேயர் கூட பண்ண விட முடியாமல் சிதறிக்கொண்டிருக்கிற மனதை மாற்றும்படியாக அவர் சிந்தையை போன்று நம் சிந்தையும் புத்தி கூர்மையோடு இருப்பதற்காக அவரிடத்துல நம்ம ஜெபிப்போம். ஜெபிக்கும் போது அந்த சிந்தனை கூர்மையை நமக்கு தருவார். கிறிஸ்து இயேசுவில் இருந்த அதே சிந்தனை கூர்மை நம்மிடத்திலும் இருக்க கடவது. அது நம்மால் பெற்றுக்கொள்ள இயலாது. அவர் நமக்கு கொடுக்கவும் நாம் பயிற்சி செய்யவும் முயற்சிக்க வேண்டும். இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே, ரொம்ப எளிமையான ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்தீங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.